ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் மாதந்தோறும் சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் தேய்பிறை சதுர்தசி அன்று ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறுகிறது.
ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. ஆயிரம் முகம் கொண்ட தேவியே ஜெய் பிரத்யங்கிரே, அதிபயங்கரம் என உதித்தவளே ஜெய் பிரத்யங்கிரே, கோர ரூபமுடன் சூலம் ஏந்தியவளே ஜெய் பிரத்யங்கிரே, கோபம் கொண்டு பகையாவும் வென்றவளே ஜெய் பிரத்யங்கிரே. வெண்பாக்கத்தில் ஜெய் பிரத்யங்கிரா பீடம் தன்னில் நிலை பெற்ற வெண்பாக்கத்தில் ஜெய் பிரத்யங்கிரா பீடம் தன்னில் நிலை பெற்ற என்றும் நமக்கு அருள் தரும் தாயே ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. தரணி எங்கிலும் நடு நடுங்கவே இரணியன் உடல் தலை பிளந்திடும் நரசிங்கத்தால் திரிபுவனங்கள் தவித்ததே. பெருகிடும் அதன் ஆவேசத்தால் சரபம் என்றிட வந்திடும் சிவம் தடுத்த போதினில் கண்ட பேருந்தம் எழுந்ததே.
மங்கள மகா சண்டி ஹோமத்தை ஜெய் பிரத்யங்கரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள் அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் ஒரு பிரம்மாண்ட ஹோமமாகும். இந்த ஹோமத்தில் பல தெய்வங்கள் ஆராதிக்கப்படுகிறார்கள். ஒன்பது அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். அன்னை சண்டிகா தேவியானவள் ஜெய் பிரத்யங்கராவின் வடிவில் இந்த பிரபஞ்சத்தை ஆக்கும், காக்கும் மற்றும் அழிக்கும் சக்திகளை கொண்டவள். அனைத்து உயிர்களையும் தன்னுள் அடக்கி சக்தியின் வடிவமாக எல்லையற்ற குணாதிசயங்களை கொண்டவளாக விளங்குகிறாள். பரிபூர்ண வாழ்வை வாழவிடாமல் தடுக்கும் திருஷ்டி தோஷங்கள் போன்றவை நம்மை தாக்காமல் இருக்கும் வகையிலும் தீய வினைகளை அகற்றி எதிர்மறை கூறுகளில் இருந்து விடுபட்டு தடைகளை வென்று மீளவும், சாப விமோச்சனம் பெறவும், உடல் மற்றும் ஆன்மா தூய்மை அடையவும், வாழ்க்கை நிலையில் உயரவும் இந்த மங்கள மகா சண்டி ஹோமம் நம்மை பாதுகாக்கின்றது. எதிரிகளை அடியோடு அழிப்பதில் சண்டிக தேவிக்கு இணை எவரும் இல்லை. எதிரிகள் என்பது நமக்கு தீங்கு மற்றும் கெடுதல் செய்பவர்கள் மட்டுமல்லாது நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணம் போன்றவையும் சண்டிக தேவியானவள் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள். மேலும் திருமண தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து பதினோரு மாதம் இந்த மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் சண்டிக தேவி என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
ஜெய் பிரத்யங்கிரே ஜெய். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. இன்னைக்கு மங்கள மகா சண்டி ஹோமம். இந்த சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வதனால் என்ன நன்மைகள் நமக்கு நடக்கும்னா, திருமண தடை நீங்கணும், திருமணம் நடக்கணும், நல்லபடியா குழந்தை பிறக்கணும், இதெல்லாம் மங்கள காரியம். இந்த மங்களங்கள் தடை இல்லாமல் நடக்க மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்ள வேண்டும். அந்த சண்டி ஹோமம் நடக்கக்கூடிய மண்ணில் இருந்தாலே நம்ம பிரச்சனை தீரும். எப்பேற்பட்ட பிரச்சனை இருக்கும்போது இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு போனீங்கன்னா அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். அதனால இன்னைக்கு வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் அந்த பலன் கிடைக்கட்டும், அந்த அனுகிரகம் கிடைக்கட்டும். என்ன சூழ்நிலை இருக்கீங்க, எப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கீங்க, அதை மனசுல ஒரு நிமிஷம் நினைச்சுக்கிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், பரிகார பூஜை செய்த அடியார்கள் இன்று இந்த மண்ணை மிதித்து அம்மா என்னை காப்பாத்து என்று நல்ல எண்ணத்தோடு அவளை தேடி வந்த அத்தனை பேரும், இந்த கிராம மக்களும் இந்த கிராமமும் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னை ஜெய் பிரத்யங்கிராவிடம் வேண்டுவோம். ஜெய் பிரத்யங்கிரே.
சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் நாற்பது வெண்பாக்கம் மலை அடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்குமான தீர்வை காணுங்கள்.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியை போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்ர ரூபமே போற்றி, ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி, ஜெய் அஷ்டசர்ப்பம் கொண்டவளே போற்றி, ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஜெய் உன்பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
ஆடி வருகிறோம், உன்னை தேடி வருகிறோம், ஓடி வருகிறோம், உன்னை நாடி வருகிறோம். ராகு கால பூஜைக்குத்தான் வந்தோமே, எங்க நல்ல காலம் பிறந்துடுச்சு என்றோமே. ராகு கால பூஜைக்குத்தான் வந்தோமே, எங்க நல்ல காலம் பிறந்துடுச்சு என்றோமே. நினைச்சதெல்லாமே நிறைவேறும், மனசு குறையெல்லாம் வெளியேறும். புதுசா வாழ்க்கைதான் உருவாகும், புதுசா வாழ்க்கைதான் உருவாகும். நம்ம வருங்காலம் அத்தனையும் வளமாகும், நம்ம வருங்காலம் அத்தனையும் வளமாகும். ஆடி வருகிறோம், உன்னை தேடி வருகிறோம், ஓடி வருகிறோம், உன்னை நாடி வருகிறோம்.
பேரிச்சம்பழத்தை படைச்சு வச்சு நெய்வேதி அம்பாளுக்கு செய்ய வேணுங்க. நல்லெண்ண நெய்யில் விளக்க ஏத்தி நல்ல வரம் அம்மனிடம் வந்து வாங்குங்க.
பக்தி மனதோடு வேண்டி வேண்டி கேட்டாலே முக்தி பெறலாமே அவள் அருளாலே. பக்தி மனதோடு வேண்டி வேண்டி.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று நடுநிசி பிரத்யங்கரா ஹோமம் மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமி அவர்களை நேரில் சந்திக்க நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு.
நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.